கடந்த மார்ச் ஆறாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் டாஸ்மாக் தொடர்பான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. டாஸ்மாக் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான நபர்கள், டாஸ்மாக் நிறுவனத்திற்கு மதுபானம் சப்ளை செய்யும் தனியார் நிறுவனங்கள், சென்னை எழும்பூரில் இருக்கும் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். டாஸ்மாக் தலைமையகத்தில் சில ஆவணங்கள் சிக்கவும் அதன் தொடர்ச்சியாக அம்பத்தூரில் உள்ள டாஸ்மாக் குடோனிலும், எழிலகத்தில் உள்ள மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை ஆணையத்திலும், கோவை, செங்கல்பட்டு, புதுக்கோட்டை மாவட்டங்களில் உள்ள மதுபான ஆலைகளிலும் ரெய்டு விரிவுபடுத்தப்பட்டது. மொத்தமாக இருபத்தி ஐந்து இடங்களில் அதிரடி ரெய்டு நடைபெற்றது. மது ஆலைகளை சோதனையிட்ட போது சரக்கு சப்ளை செய்ததாக அவர்களிடமிருக்கும் தரவுகளுக்கும் சப்ளை பெற்றதாக டாஸ்மாக் நிறுவனத்திடமிருக்கும் தரவுகளுக்கும் இடையே பெரிய அளவில் வித்தியாசம் இருந்துள்ளது. அதேபோல கணக்கில் வராத வகையில் பெரிய அளவுக்கு அந்த மது ஆலைகளில் மது உற்பத்தி நடந்திருப்பது அதிகப்படியான மின் பயன்பாடு வாயிலாக வெட்ட வெளிச்சமானது. மேலும் ஆயிரம் கோடி அளவுக்கு முறைகேடு நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை அறிக்கையில் கூறினார்கள். டாஸ்மாக் ஊழல் தமிழக மக்களிடையே பெரும் அதிர்வலைகளை கிளப்பியது. மேலும் திமுகவுக்கு எதிராக பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இது திமுகவுக்கு தலைவலியை ஏற்படுத்தியது. டாஸ்மாக் குறித்து மக்கள் பேசுவதை நிறுத்த வேண்டும் என தமிழக அரசு மற்றும் டாஸ்மாக் நிறுவனம் சார்பில் அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மூன்று மனுக்கள் அவசர அவசரமாக தாக்கல் செய்யப்பட்டன. இதில் அமலாக்கத்துறை இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விசாரிக்கக்கூடாது என நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் இந்த தீர்ப்பு குறித்து உடனடியாக அறிக்கையை விட்டார் சட்ட அமைச்சர் ரகுபதி. அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான வழக்கிலேயே உச்சநீதிமன்றத்தால் கடும் கண்டனத்தை எதிர்கொண்ட அமலாக்கத்துறை தற்போது மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் கண்டனத்திற்கு ஆளாகி இருக்கிறது என அமலாக்கத்துறையை சூடேற்றியிருக்கிறார் mkstalin. இது அவர்களுக்கே ஆப்பாக திரும்பியிருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீனில் வெளிவந்து அமைச்சராக இருக்கும் செந்தில் பாலாஜி தனது அதிகாரத்தை பயன்படுத்துகிறார். அவரின் ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் வழக்கு உள்ளது. தற்போது டாஸ்மாக் வழக்கு சேர்ந்திருப்பதால் சென்னையில் இந்த வழக்கை நடத்தக்கூடாது, வேறு மாநிலத்தில் நடத்த வேண்டும் என உச்சநீதிமன்றத்தை நாட உள்ளது அமலாக்கத்துறை. உச்சநீதிமன்றமும் செந்தில் பாலாஜிக்கு எதிராகத்தான் தீர்ப்பளிக்க வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே அமைச்சராக தொடர்வது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளது. எனவே செந்தில் பாலாஜி மீதான வழக்கு வேறு மாநிலத்திற்கு மாற வாய்ப்புகள் அதிகம். குஜராத், டெல்லி, உத்தரப்பிரதேசத்திற்கு மாற அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. அது செந்தில் பாலாஜிக்கு மேலும் சிக்கலை உண்டாக்கும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கில் இதுபோன்ற காரணங்களை சொல்லித்தான் திமுகவின் பொதுச் செயலாளர் அன்பழகன் வழக்கை கர்நாடக மாநிலத்தில் விசாரிக்கும் தீர்ப்பை பெற்றார். அந்த வழக்கு எப்படி முடிவுக்கு வந்தது என எல்லோருக்குமே தெரியும். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்தபோது இருந்த நிலை வேறு, இப்போது இருக்கும் நிலை வேறு என டெல்லி வட்டாரங்களும் கூறி வருகிறது.
இதனிடையே அடுத்த கட்டமாக இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு டாஸ்மாக் முறைகேடுகள் தொடர்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் விசாரணை நடத்த அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பும் என்கிறார்கள். எப்படி டெல்லி மதுபான விவகாரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் அனுப்பி அவரை கைது செய்தார்களோ அதே போல வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள் செந்தில் பாலாஜியை இந்த மதுபான விவகாரத்தில் பி எம் எல் ஏ சட்டப்படி கைது செய்ய ஏற்பாடுகள் தீவிரமாக நடக்கின்றன என்கிறார்கள். மேலும் கோபாலபுரத்தின் முக்கிய நபர்களையும் திகாருக்கு அழைத்துச் செல்லவும் தயாராகிவிட்டதாக டெல்லி வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.